அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நாம் அனைவர் மீது உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் சொன்னா, கடைசியா ஒரு வீடியோ போட்டோம். அதாவது இந்த உமா சங்கர் என்ற கிறிஸ்தவ மத போத இஸ்லாத்தை பற்றிய ஒரு அவதூறான கருத்துக்கள் சொன்னாரு. அது சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு கிறிஸ்தவ சகோதரர் கமெண்ட்ல ஒரு ஏழு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் வந்து ஜீசஸ் இன்வைட்ஸ் அப்படின்ற ஒரு அந்த பேர்ல அவர் வந்து கமெண்ட்ல 7 கேள்வி கேட்டிருக்காரு. அது ஒவ்வொரு கேள்வியா நம்ம உஸ்தாத் ஃபரீத் அஸ்லாம் பாய் அவர்கள் கேட்பாங்க. அது இஸ்லாம் என்ன பதில் கூறுதுன்றத, இறைவன் இறைத்தோடு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அது அந்த எபிசோட இது. நீங்க ஒவ்வொரு கேள்வியா அந்த சகோதரர் கேட்டதை நீங்க கேட்கலாம்.
இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி என்ன கேட்கிறான்னா, என்னோட ஒரு விவாதிக்க தயாரா அப்படின்னு கேட்கிறாங்க.
அது அவங்க கூட விவாதிக்க தயாரான்னு கேட்கிறாரு. இறைவன் சொல்றாங்க திருக்குர்ஆன்ல, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது திருக்குர்ஆன்ல 16 அத்தியாயத்துல 120 வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, நபியே, உன் இறைவனின் பாதையில் மக்களை விவேகத்துடனும் அழகிய உபதேசத்தை கொண்டும் நீர் அழைப்பீராக, இன்னும் அவர்களிடத்தில் மிக அழகான முறையில் தர்க்கிப்பீராக. மெய்யாக உன் இறைவன் அவன் வழியை விட்டு தவறியவர்களையும் அவன் வழியை சார்ந்து நேர்வழி பெற்றவர்களை நன்கு அறிவான்னு சொல்றான். ஆக இந்த அடிப்படையில நபிக்கு சொன்னதுதான் நமக்கும். அவங்கள்ட்ட அது வேதம் கொடுக்கப்பட்ட அவர்கள்ட்ட ஒரு அழகிய முறையில் விவாதம் செய்ய சொல்றான். நம்ம அழகிய முறையில் விவாதம் செய்வோம், விவாதிக்க தயார். ஆனா என்னன்னா, ஒரு கல்யாணம் முடிச்சு அந்த பக்கம் ஒரு 10 பேர், இந்த பக்கம் 10 பேர் முடிச்சு ஒரு 3-4 கேமரா வச்சு அதை ஷூட் பண்ணி அதை வீடியோ ஆக்கி அது தேவையில்லை. இது இப்ப இந்த இதுல கமெண்ட்ல கேள்வி கேட்கிறாரு, நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதில் சொல்றோம், அது போதுமானது இல்லையா? அடுத்த கேள்வி என்ன கேள்வி?
அடுத்த கேள்வி என்ன கேட்கிறான்னு சொன்னா, பைபிளில் ஆபாசம் என்கிறார், குரான் 7:145 தவ்ராத்தை அல்லாஹ்வே கைப்பட எழுதி கொடுத்தாராம் அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
அப்படின்றாரு. அதாவது நம்ம என்ன சொன்னாலும் அந்த உமாசங்கர் அவர் சொன்னாரு, அட்டை டு அட்டை பைபிள்ல எந்தவித தீமையும் இல்லை, எந்த வித அப்பழுக்கற்ற வேதம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு நம்ம பதில் சொன்னோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல உள்ள அந்த சம்பவம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த லோத்துல காலத்துல 2 மகள்களை தகப்பன்ட்ட சைனித்து இதெல்லாம் சொல்லியிருந்தோம். அதை சுட்டி காட்டி தான் அவர் சொல்றாரு. பைபிள் ஆபாசம் என்கிறார். குரான் 7:145 வசனத்துல தவ்ராத்தை அல்லாஹ்வே கைப்பட எழுதி கொடுத்தாராம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா, இந்த பழைய ஏற்பாடை இவர் தௌராத் நினைச்சிட்டு இருக்காரு. உண்மை அது கிடையாது. அது பழைய ஏற்பாடை அந்த அல்லாஹ் கைப்பட எழுதி கொடுத்துருக்கான், அதுலதான ஆபாசம் இருக்கு அப்படின்ற கருத்து படுற அவர் சொல்றாரு. இந்த தௌராத்துன்ற வேதம் வேறு, பழைய ஏற்பாடுன்ற வேதம் வேறு. தௌராத்துன்ற வேதம், தௌராத், ஜபூர், இஞ்சில், இந்த 3 வேதத்தை தௌராத் ஜபூர்ல உள்ள இந்த வேதத்துடைய சாராம்சம் இருக்கதான் செய்யுது பழைய ஏற்பாட்டுல. அது மாதிரி இஞ்சில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு கிறிஸ்து மூலமா அல்லாஹ்வுடைய இஞ்சில் வேதத்தினுடைய சாராம்சம் புதிய ஏற்பாட்டுல இருக்கதான் செய்யுது. ஆனால் தௌராத்தும் ஜபூரும் வந்து பழைய ஏற்பாடு ஆகிவிட்டார். பழைய ஏற்பாடு தௌராத் மூலமாகவோ ஜபூர் மூலமாக ஆகிவிடாது. அது மாதிரி புதிய ஏற்பாடு இஞ்சில் மூலமாக அது ஆகிவிடாது. அதனால அது இருந்தாலும் அவருக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
சொல்றாரு, தவ்ராத்தை அல்லாஹ்வே கைப்பட எழுதினாராம் அப்படின்னு சொல்றாரு. கைப்பட தான் ஒண்ணு எழுதல, இறைவன் என்ன சொல்லி காட்டுறாரு அவர் சொல்றாரு, அந்த 7:145 வசனத்தை நான் சொல்றேன். மேலும் அவருக்கு, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், மோசேக்கு, மூசா நபி அவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் உபதேசத்தையும் நம் கட்டளைகளில் ஒவ்வொரு பொருளுக்குரிய விளக்கத்தையும் அவருக்கு அருளிய வேத பலகைகளில் நாம் எழுதினோம். வேத பலகை, அவர் அதுதான் சொல்ல வர்றார், வேத பலகைகளில் நாம் எழுதினோம். ஆகவே அவற்றை பலமாக பற்றி பிடிப்பீராக, அவற்றில் மிக அழகிய பற்றி பிடிப்பீராக. இந்த அவர் கேட்கிற கேள்வி பலகைகளில் நாம் எழுதினோம்னு சொன்ன அப்ப எழுதிதான் கொடுத்திருக்காங்க அல்லாஹ். அப்ப அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை அவன் செய்ய நாடிட்டா அதுக்காக அவன் சொல்றது அல்லாஹ் குர்ஆன் சொல்லிக்கிறான், நாம் ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நாடிவிட்டால் அதற்காக நாம் கூறுவதெல்லாம் குன் ஆகுக, அது உடனே ஆகிவிடும். குன்ற அரபி வார்த்தைக்கு தமிழ் மீனிங் ஆகுக, அது உடனே ஆகிவிடும். அந்த பலகையில என்ன எழுதணுமோ அந்த வாசகத்தை சொல்லி குன் ஆகுகன்னா அது உடனே ஆகிவிடும். அல்லாஹ் வந்து கைப்பட உட்கார்ந்து பேப்பர் பணம் எடுத்து எழுதுற மாதிரி இந்த தனி பலகையில உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கிற அதுக்கான வசனம் என்னன்னா, திருக்குறள்ல 36வது அத்தியாயத்துல 82வது வசனத்தை சொல்லி காமிக்கிறான். எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினான், அல்லாஹ் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகுக என்று கூறுவதுதான், அது உடனே ஆகிவிடும். குன் சொன்னாலே ஆகிவிடும். அதனால இவங்க கைப்பட எழுதுறாரு என்று ஒரு அடிஷனலா அவரு சொந்த கருத்து சொல்லியிருக்காரு. ஆக வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் அருளிய தௌராத் வேதமும் பழைய ஏற்பாடும் ஒன்றாகாது. முதல் பாயிண்ட் விடை. ரெண்டாவது வந்து கைப்பட எழுதுவதை அவன் குன் ஆகுகன்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொன்ன உடனே அது ஆகிடும். அதுதான் இந்த ரெண்டாவது கேள்விக்கான பதில். மூணாவது கேள்வி கேளுங்க.
மூணாவது என்ன கேட்கிறார்னா, முன் வேதங்களை படிப்பவரிடம் சந்தேகங்களை கேட்க சொல்லியிருக்கிறார் இந்த அல்லாஹ் என்பவர்.
முன் வேதங்களை படிப்பவரிடம் சந்தேகங்களை கேட்க சொல்லியிருக்கிறார் இந்த அல்லாஹ் என்பவர் அப்படின்னு சொல்றார்.
அப்படின்னு கேட்கிறார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, முன் முஸ்லிம்களுக்கு முன்னாடி வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தானே. அப்ப எங்க கிட்ட சந்தேகம் கேட்க சொல்லி உங்க நபிக்கே அல்லாஹ் சொல்லியிருக்கானே, அப்ப எங்க கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு அது அர்த்தம்னு சொல்றாரு. அப்படிதானே?
அதான்.
அவங்க அதாவது யூதர்களுக்கு இப்போ யூதர்களாகவும் கிறிஸ்தவா இருக்கிறவங்க வேத ஞானம் பெற்றவங்க சொல்லல. அது வேத ஞானம், அதாவது இதற்கு முன்னாடி வேத ஞானம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு அடையாளத்தை சொல்றாங்க. ரெண்டு அடையாளத்தை சொல்றான். அது என்னன்றது பார்ப்போம். இன்னும் இத்தகைய, அதாவது யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வரும்போது, அதாவது நிச்சயமாக திருக்குர்ஆன்ல 5வது அத்தியாயத்துல 82வது வசனம், நிச்சயமாக யூதர்களையும் இணை வைப்பவர்களையும் மூமின்களுக்கு, அதாவது முஸ்லிம்களுக்கு கடும் பகைவர்களாக நபி என்று காண்பீர். நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்பவர்களை மூமின்களுக்கு நேசத்தால் மிகவும் நெருங்கியவர்களாக நபியை காண்பீர். யூதர்களையும் இணை வைப்ப சிலை வணக்கசாலிகளை விட கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு நெருக்கமானவா இருப்பாங்க, நெருங்கியவர்களாக நபியை காண்பீர். ஏனென்றால் அவர்களில் கற்றறிந்த குருமார்களும் துறவிகளும் இருக்கின்றனர். மேலும் அவர்கள் இருமாப்பு கொள்வார்கள், அவங்க பெருமை அடிக்க மாட்டாங்க. அதனால இவர்களை விட சிலை வணக்கக்காரர்களை விட ஒரு கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு முஸ்லீம்களாக உங்களுக்கு நேசத்தில் ரொம்ப நெருக்கமானவர்கள் சொல்லிட்டு அடுத்த வசனம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் இத்தகையோர் இத்தூதர் மீது இறக்கப்பட்டது செவியிட்டால், அதாவது இந்த வேதத்தின் ஞானம் கொடுக்கப்பட்ட யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் எல்லாரும் கிடையாது, இவங்க வேதத்தின் ஞானம் கொடுக்கப்பட்ட அத்தகையோர் இத்தூதர் மீது, இறுதி தூதர் முகமது நபி அவர்கள் மீது இறக்கப்பட்டது, அதாவது இந்த குர்ஆனை செவியேற்றால் உண்மையை அவர்கள் உணர்ந்து கொண்ட காரணத்தால் அவர்கள் கண்கள் கண்ணீர் வடிப்பதை நீ காண்பீர். அப்போ இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஒரு யூதரோ அல்லது கிறிஸ்தவரோ கேட்டு கண்ணீர் வடித்தால் அவர்தான் வேத ஞானம் கொடுக்கப்பட்டார். அப்படிப்பட்ட வேத ஞானம் கொடுக்கப்பட்ட அவரிடம் போய் அவர்தான் முந்தைய வேதம் கொடுக்கப்பட்டவர், அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவை, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளா வணங்குற அவங்க வேத ஞானம் கொடுக்கப்பட்டவர் அல்ல. அதே மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கடவுளா வணங்குறவங்க வேத ஞானம் கொடுக்கப்பட்டவர் அல்ல. ஆனா யூதர்கள் அல்லாஹ்வை வணங்குற யாருமே வேத ஞானம் கொடுக்கப்பட்டவர் அல்ல. யாருக்கு இந்த பண்பு இருக்கிறதோ இத்தூதர் மீது இறக்கப்பட்டது இந்த குர்ஆனை செவியிட்டால் அவர் கண்கள் வந்து கண்ணீர் வடிப்பதை காண்பீர். அவங்க சொல்லுவாங்களாம், எங்கள் இறைவனே நாங்கள் இவ்வேதத்தின் மீது நம்பிக்கை, இறுதி வேதமான இந்த குர்ஆன் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், எனவே இவ்வேதம் சத்தியமானது, இந்த குர்ஆன் சத்தியமானது என்று சாட்சி சொல்வதுடன் எங்களையும் உதவி செய்து கொள்வாயா என்று அவர் கூறுவார்கள். இவங்க தான் உண்மையான வேத ஞானம் கொடுக்கப்பட்ட, இவங்கள்ட்ட போய் கேளுங்க சொன்னாங்க. இதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதுல அவங்க நபியாக்கப்படுறாங்க அல்லாஹ்வினால். அந்த ஹீரா குகையில வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கபிரியல் வந்து பார்த்து அவங்களை வானத்துக்கும் பூமிக்கும் அடைத்துக் கொண்டு 600 ரெக்கைகளோட முழு உருவத்துல அந்த நபிநாயகம் பார்த்து பயந்து போனாங்க. அவர் ஒரு மனிதனா தன்னை குறுக்கி கொண்டு வந்து ஓதுவீராக அப்படின்னு நபிநாயகம் சொல்லும்போது, நான் ஓத தெரிந்தவங்களே, ஏன்னா நபிநாயகத்துக்கு தன்னை சொந்த தாய்மொழியான அரபி மொழி எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, பேச மட்டுமே தெரியும். ஆனால் நான் ஓத தெரிந்தவங்களேன்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் சொல்றாங்க, மூணு பேர் சொல்றாங்க. நாலாவது தடவை அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பரிசுத்த ஆவி, கிறிஸ்டின் சொல்றாங்களா பரிசுத்த ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கபிரியல் அவர் வந்து இருக கட்டி பிடிச்சிட்டு உம்முடைய இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக சொன்னோடனே ஓட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. அந்த பயந்து போய் வராங்க. அந்த கதிஜா அவங்க மனைவி அவங்கள போய் என்ன போர்த்துங்கள் போர்த்துங்கள் பயப்படுறாங்க. இந்த விஷயம் என்ன விஷயம் கேட்கும்போது இந்த மாதிரி நான் பார்த்தோம், ஒரு உருவத்தை பார்த்தேன், அந்த அவரு வந்து எப்படி சொன்னாரு பயப்பட்ட உடனே அந்த அன்னை கதிஜா அவங்களுடைய ரிலேஷன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் வரஹா பின் நௌஃபல். அவர் வந்து அவர் ஒரு கிறிஸ்தவர். கிறிஸ்தவர் எப்படின்னா அவர் அல்லாஹ் வணங்கக்கூடியவர், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அல்லாஹ் வணங்கக்கூடிய கிறிஸ்தவர். அவர் வந்து அந்த இஞ்சில் வேதத்தை அல்லாஹ் இயேசு கிறிஸ்து மூலமாக அருளிய அந்த இஞ்சில் வேதத்தை அரபி மொழியில் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிற ஒரு பண்டிதர்.
அவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி சம்பவத்தை நடந்த சம்பவத்தை சொன்ன உடனே அவரு தெளிவா சொன்னாரு, இவர்தான் இறுதி நபி, இந்த முஹம்மது அவர் தான் இறுதி நபி, இவருக்கு அவங்களோட சொந்த ஊர் மக்காவாசிகளாலே ஆபத்து ஏற்படும், அவர் ஹிஜ்ரத் பண்ணி நாடு திறந்து வேற ஒரு இடத்துக்கு போவார், அந்த காலகட்டத்தில் நான் உயிர் வாழ்ந்திருந்தால் நான் இந்த நபிக்கு இவருக்கு நான் உதவி செய்வேன் சொன்னார். இவர் தான் வேதஞானம் கொடுக்கப்பட்டவர். அவர் அதுக்கப்புறம் தான் நபி ஆகிறாங்க. நபி ஆன பிறகுதான் வேதம் வேற குரான் இறுதி வேதம் இறங்குது. அதுக்கு முன்னாடியே அவர் இஞ்சில் வேதத்தை கற்று அறிந்து அல்லாஹை வணங்கி இயேசுவை பின்பற்றி அல்லாஹ் வணங்கக்கூடிய நபராக இருந்தார். அந்த ஜீசஸ் கிரைஸ்ட் ஈசா மசீக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக அருளப்பட்ட அந்த இஞ்சில் வேதத்தை அரபி மொழியில் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிற நிலையில் இந்த சம்பவம் நடக்குது. அப்ப கடைசி கட்டத்துல அவர் கண்ணு தெரியாம போச்சு. நபி நாயகத்தை நபித்துவம் கிடைச்சு 6 மாசம் அவர் மரணிச்சிட்டாரு. அதனால அவர் நினைச்சது நடக்கல. அந்த ஊர் மக்கள் வந்து கல்லால அவங்களை அடிப்பாங்க, துரத்துவாங்க. அது வந்து 13 வருஷம் கழிச்சு தான் நடக்குது. அந்த காலகட்டத்தில் நான் உயிரோடு இருந்தா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன்னு சொன்னாரு. அது நடக்கல. அது 6 மாசம் அவர் மூத்தாயிட்டார். அவர் தான் இறைவனால் கொடுக்கப்பட்டவரை தவிர இப்ப உள்ள கிறிஸ்தவர்களை பத்தி இது சொல்லல. இதுக்கு என்ன சாட்சியா சொல்லணும்னா 28,000 52 வசனம். இதற்கு முன்னர் எவர்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் இதையும் நம்பிக்கை கொள்கின்றனர். மேலும் இது அவர்களுக்கு ஓதி காமிக்கப்பட்டால் நாங்கள் நம்புகிறோம், நிச்சயமாக இது நம்முடைய இறைவன் சத்திய வசனமாகும், இதற்கு முன்னரே நாங்கள் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லீமாக இருந்தோம் என்று அவர் கூறுவார்கள். அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்களா, நபிநாயகத்தை பற்றி சொல்லும்போது குர்ஆன் நல்லா சொல்லிருக்காங்க, அந்த வேதம் கொடுக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் வேத ஞானம் கொடுக்கப்பட்ட, வேதம் கொடுக்கப்பட்ட அத்தனை பேர் வரல, வேத ஞானம் கொடுக்கப்பட்ட அல்லாஹ்தான் இறைவன். மூசா அலைஹிஸ்ஸலாம் மோசேயும் இயேசு கிறிஸ்துவும் அல்லாஹ்வின் தூதர் என்ற உண்மையை அறிந்து கொண்ட அந்த வேதம் கொடுக்கப்பட்ட அந்த நபர்கள் எவர்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் தம் சொந்த மக்களை அறிவதைப் போல இந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவார்கள். ஆனால் அவர்கள் ஒரு பிரிவினர் நிச்சயமாக அறிந்து கொண்டே உண்மை மறைக்கின்றனர். ரெண்டாவது அல் பக்ரா அப்படின்ற அத்தியாயத்தில் 146 வசனத்தை எழுதி சொல்லி காமிக்கிறான். எவர்களுக்கு நாம் வேதங்களை கொடுத்தோமோ வேத கிறிஸ்தவர்கள் அவர்கள் தம் சொந்த மக்களை அறிவது போல் இந்த இறுதி முஹம்மது நபியை அறிவார்கள். சொந்த மக்களை அறிவது போல என்ன அவங்க தேடி இருக்காங்க, இறுதி தேற்றவங்க யாரு அப்படின்னு. அப்ப இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே குரான்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் முஸ்லிம் மக்கள் சொல்ல அவங்க கேட்ட உடனே தன்னுடைய சொந்த மக்களை அறிவது போல் அறிவார்கள். இப்போ உங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்க, ஒரு 3 மணிக்கு ஸ்கூல் விடுது, நீங்க வண்டி எடுத்து உங்க மகளை கூட்டிட்டு வரக்கா போறீங்க. ஒரு 5000 பிள்ளைகள் 3:30 மணிக்கு பெல் அடிச்ச உடனே திபு திபுன்னு வராங்க, வெளியே வராங்க. ஓ கத்திட்டு சின்ன பிள்ளைகள் உற்சாகமா கத்திட்டு வருங்களே அப்படி வர்றாங்க. 5000 பிள்ளைகளை எப்படி என் பிள்ளை எப்படி அடையாளம் காணணும்னு சொல்லிக்கலாம் நீங்க?
கரெக்ட்.
5000 இல்ல, 50,000 இல்ல, 5 லட்சம் இல்ல, 50 லட்சம் குழந்தைகள் வந்தா கூட உங்க பிள்ளை உங்களுக்கு அடையாளம் தெரியும்ல. அத மாதிரி இதுக்கு முன்னாடி வேத ஞானம் கொடுக்கப்பட்ட யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அறியும் போது தன் சொந்த மக்களை அறியும் போது அறிவார்கள். அப்படி அறிஞ்சாதான் அவங்க வேத ஞானம் கொடுக்கப்பட்டது.
ம்.
அவர்கிட்ட போய் கேளுங்க சொன்னாங்க, இவங்க மாதிரி ஆளுகிட்ட கேட்க சொல்லல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி 16வது அத்தியாயத்துல 107 108 இறைவன் சொல்லி காமிக்கிறான். நபியை நீர் கூறுகிறார்கள், இதனை நீங்க நம்புங்கள், இந்த குர்ஆனை நீங்க நம்புங்க, அது நம்பாதிருங்கள். இதை நிச்சயமாக இதற்கு முன் வேத ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு இது ஓதி காண்பிக்கப்பட்டால் சிரம் பணிந்து முகம் குப்புற அவர்கள் விழுவார்கள். மட்டுமல்ல, எங்களுடைய இறைவன் தூயவன், நிச்சயமாக எங்கள் இறைவனுடைய வாக்கு நிறைவேற்றப்பட்டதாகிவிட்டது என்று அவர்கள் கூறுவார்கள். இன்னும் அவர்கள் அழுதவர்களாக முகம் குப்புற விழுவார்கள். அது அவர்களுக்கு இறை எச்சத்தை அதிகப்படுத்தும். இந்த காட்சி நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்கு.
ம். ம்.
இந்த காலத்தில் நான் கண்ணால பார்த்திருந்தேன். நபிநாயகம் காலத்துல உங்களுக்கே தெரியும், அந்த அபிசீனியா நஜாஜி மன்னர், அவங்க முஸ்லிம்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் வந்து அங்க போய் அபிசீனியாவுக்கு தஞ்சம் புகுறாங்க.
ம்.
அந்த நஜாஜி மன்னர் கிறிஸ்தவ மன்னர், அவர் வந்து நல்லபடியா பாத்துக்கிறாரு. ஆனா மக்கால உள்ள அந்த குறைஷிகள் வந்து மறுபடியும் மக்காவுக்கு வந்து கொலை பண்ணுகின்ற நோக்கத்தோட வர்றாங்க. அப்போ வந்து ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அங்க இருக்கிறவங்க வந்து அந்த வேதத்துல உள்ள மரியம், அதாவது குரான்ல மரியம் அத்தியாயத்துல 19வது அத்தியாயத்துல உள்ள வசனத்தை ஓதி காமிக்கும் போது அவர் கண்ணீர் விடுறார். கிறிஸ்தவ மன்னர் அவர், அபிசீனியா மன்னர், நஜாஜ் மன்னர் வந்து கிறிஸ்தவர்.
ம். ம். ம்.
அந்த குரான்ல உள்ள அந்த வேத வசனத்தை படிச்சு காட்டின உடனே அவர் கண்ணீர் விடுறார். அப்போ உள்ள சான்று அது. இப்ப நான் கண்ணால பார்த்த சான்று என்னன்னா, சென்னையில சைதாப்பேட்டையில ஒரு கிறிஸ்தவ சகோதரி இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நயினார் அண்ணன் ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க இப்ப இறந்து போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வராங்க. இப்ப அந்த தம்பி நீங்க வர முடியுமா கூப்பிட்டாங்க. நானும் போயிருந்தேன். அந்த பெண் MA MPhil BEd, MA MPhil MEd படிச்சவங்க, 28 வயசு பெண்மணி.
ம்.
அவங்க திருமணம் ஆகல. அவங்க ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடா இருக்கிறனால இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கலாம் வந்தாங்க. அப்ப நான் அந்த குரான் வசனத்தை பத்தி நிறைய விஷயம் பேசின உடனே அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. அவங்க வெக்கத்தோட என்ன பண்றாங்க, பிரதர் நான் அந்த முஸ்லீம்கள் நீங்க தொழுவீங்கல்ல, அந்த அது மாதிரி நான் தொழணும்னு ஆசைப்படுறேன், அந்த அந்த விரிப்புக்கு என்ன சொல்லுவீங்க, சல்லாவா அது தர முடியுமான்னாங்க.
ம்.
உடனே நயினார் என்ன அவங்க மனைவி அவங்களுடைய அந்த சகோதரருடைய சல்லா வாங்கி கொடுத்தாங்க. சஜ்ஜாவை பண்றாங்க. அவங்களுக்கு தெரியல தொழுகை அப்படின்னு தெரியல.
ம்.
ஆனா எட்டி முகம் குப்புற விழுந்து அழுதுகிட்டே எழுந்திருக்கிறாங்க.
ம். ம். சுப்ஹானல்லாஹ். ம்.
அவங்க வந்து எங்களை வெக்கப்பட்டு கண்ணை அந்த பக்கம் திரும்பி கண்ணை துடைச்சிட்டு அப்புறம் திரும்ப சேர்ல வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ இறைவனுடைய வேத வசனம், குர்ஆனுடைய வேத வசனம் படிக்கப்பட்ட உடனே அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். ஏற்கனவே வேத ஞானம் கொடுக்கப்பட்டவங்களா இருந்த யூதராகவும் கிறிஸ்தவராக இருந்தாலும் அவங்க கண்ணுல கண்ணீர் வரும். அவங்களுக்கு முகம் குப்புற வந்து அழுவார்கள். கண்ணால பார்த்தாங்க, ப்ரூஃப்.
ம்.
இந்த மாதிரி நபர்கள்ட்ட போய் உங்களுக்கு டவுட் இருந்தா போய் கேளுங்க. எங்களுக்கு எந்த டவுட்டும் கிடையாது.
இறைவன் இறைத்தூதர் சொன்னது எந்த டவுட் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஞானம் கொடுக்கப்பட்ட எல்லா யூத கிறிஸ்தவர்கிட்டயும் கிடையாது. இந்த மாதிரி ஞானம் கொடுக்கப்பட்ட இப்ப நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்க. அது கேட்டா நாங்க ஏற்கனவே அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட முஸ்லீம்களாக நாங்கள் இருந்தோம் என்று அவர்கள் கூறுவார்கள். இவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருக்கு, இவங்களை தான் சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்த கேள்விக்கு போலாம்.
அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, நம்ம அமிர்தினே, அதான் அமிர்தினே பல முறை பைபிளில் இருந்து பயான் பண்ணியிருக்கிறானே அப்படின்ட்டு உங்களை தான் கேட்கிறாரு.
ம்
அதாவது Ameeruddeen கூட சொல்றது இல்லை, அமருதீனேன்னு எழுதியிருக்காரு.
சரி
எழுதிட்டு பல முறை பைபிள் இருந்து பயான் பண்ணியிருக்கிறானே அப்படின்னு ஒருமையில பேசுறாரு.
சரி, பரவாயில்ல, பேசி போட்டு நான் பதில் சொல்லுவோம்.
ம்
பல முறை பைபிள்ல இருந்து பயன் பண்ணியிருக்கிறானே அப்படின்னு சொல்றாருல்ல.
ம்
இப்போ ஒரு கிறிஸ்தவர்கிட்ட நம்ம இஸ்லாத்தை எடுத்து சொல்றோம். அதான் அவரு நம்ம தேடி வராரு, அல்லது நம்ம அவர் தேடி போறோம், ஒரு இடத்துல சந்திக்கிறோம், ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு சந்திப்புல. அப்ப நம்ம இஸ்லாத்தை குரான் எடுத்து சொல்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் எடுத்து சொல்றோம். உடனே அவர் மறுக்கிறார். என்ன சொல்றாரு? பாய், இந்த குரான்றது உங்க வேதம் பாய், இதை நாங்க வேதம் ஏத்துக்கிட்டா பிரச்சனையே இல்லையா, நாங்க முஸ்லீம் ஆயிடுவோமே, பரிசுத்த வேதாகம் பைபிள் தான் வேதம், இது முகமது நபி எழுதி வச்சது இல்ல அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்ப நம்ம அவருக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்றது எப்படி சொல்லணும்? அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், பைபிளோட விஷயத்த சொன்னா நீங்க நம்புவீங்களா? பைபிள் விஷயத்துல சொன்னா பைபிள் இறைவன் ஒருவன் தாங்க போட்டிருக்கு, இயேசு கடவுள் இல்லைன்னு போட்டிருக்கு. எங்க போட்டிருக்கு? இயேசு சொல்றாரு மத்தேயுல 7:21, 22, 23, ஜீசஸ் கிரைஸ்ட் ஈசா மசீஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய தூதரான இயேசு கிறிஸ்து சொல்ற மாதிரியே இருக்கு. மத்தேயுல 7:21, 22, 23. பரலோகத்தில் இருக்க என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே பரமண்டலத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுவான் நான் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் உங்களில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உங்கள் நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உங்கள் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தோம் அல்லவா, உங்கள் நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்வோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் அவர்களை பார்த்து அக்கிரம செய்கைக்காரர்கள் என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை ஒரு காலம் அறியவில்லை என்று சொல்லுவேன். அப்போ பைபிள்ல இருந்து நம்மளால சொல்ல முடியுது இல்ல. அப்போ பைபிள்ல இருந்து கேட்டா பைபிள்ல இருந்து நம்ம எடுத்து சொல்றோம். அப்ப பைபிளை வச்சு பயம் பண்ணாருன்னா பைபிளை வச்சா சொல்ல முடியும். ஒரு கிறிஸ்தவர் நான் குரானை பத்தி டிஸ்கஸ் பண்ண மாட்டேன், ஹதீஸை பத்தி டிஸ்கஸ் பண்ண மாட்டேன், நான் பைபிளை பத்தி பேசினா வாங்கன்றாரு. அப்ப பைபிள்ல இருந்து நம்ம ஏகத்தை தேடி சொல்றோம். இறைவன் தான் பைபிளே போட்டிருக்கு, அது இயேசு கிடையாதுன்னு போட்டிருக்கு. அப்படி எங்க போட்டிருக்கு? 1 தீமோத்தேயு 6:16. ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளி வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமை உண்டாயிருப்பதா. ஆமென். இது ஒருவராய் பிதாசுதன் பரிசுத்தாய் மூணு பேருடைய ஒருத்தர் தான் இறைவன் போட்டிருக்கா இல்லையா? சாவாமை யாருக்கு மரணம் இல்லையா அவன் தான் இறைவன். இயேசு கிறிஸ்து சிலுவை அறையப்பட்டு மரித்து போய் 3 நாள் கழிச்சு உயிர் தெழுந்தார் பைபிள் சொல்லுது. யாருக்கு மரணம் இல்லையா அவன் தான் இறைவன், அதே பைபிள் தானே சொல்லுது. அப்ப இந்த மாதிரி கேள்விகள் இறைவன் நம்ம சொல்ல முடியும், பைபிள் தான் சொல்ல முடியும். அப்ப அந்த சகோதரர் சொல்றாரு, நம்ம அமர்வியிலே பல முறை பைபிள் இருந்து பயம் பண்ணியிருக்கிறானே அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அப்ப பைபிள்ல இருந்து கேட்கறவங்க பைபிள் தான் பதில் சொல்ல முடியும்.
ம்
அதுக்கு எல்லாரும் ஏன் வசனம் சொல்லிக்காருன்னு இருக்கேன், அதுக்கு இறைவன் பதில் சொல்றான்.
அதாவது மூன்றாவது அத்தியாயத்துல ஆல் இம்ரான் 186 வசனம் இதுக்கு பதில் சொல்றான். மூமின்களே, உங்கள் பொருட்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் திடமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டோர் இருந்த யூத கிறிஸ்தவரிடமிருந்து இருந்தும் இணை வைத்து வணங்குவோரிடமிருந்தும் நிந்தனைகள் பலவற்றை செவிமடுப்பீர்கள். நிந்தனை, அவங்க திட்டுவாங்க, அவங்க வந்து மாணவரையா திட்டுவாங்க, ஏசுவாங்க, திறக்குறவா பேசுவாங்கன்றது ஏற்கனவே சொல்லி காமிக்கிறான். நிந்தனைகள் பலவற்றை செவிமடுப்பீர்கள். அதான் அந்த கிறிஸ்தவர் நிந்திக்கிறாரு, நான் அவன் இவன் இவன் ஏன் சொல்றாரு, பரவாயில்ல இறைவனே சொல்லிட்டான் அப்படிதான் நடக்கும்னு சொல்றான், அது இப்படி நடக்குது. ஆனால் நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு இறைவனிடம் பயபக்தியோடு இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுவே எல்லா காரியங்களிலும் நன்மையை தேடித்தரும் தீர்மானத்துக்குரிய செயலாகும் சொல்றான். அதனால அவரு ஏகவசனத்தை திட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நம்ம அது ஆச்சரியப்படவும் இல்லை. அடுத்த விஷயம் சொல்லுங்க.
அடுத்து வந்து குரான் 4:3 4 மனைவி வரை அனுமதி, இது எல்லா முஸ்லீம்களும் அறிந்தது.
ம் ம்
அப்படி யாரும் முஸ்லீம்கள் செய்வதில்லை என்கிறார் நம்ம அமருதீன் கோய பல்ப்ஸ்.
ம் ம்
அப்படி என்றால் அல்லாஹ்வின் வார்த்தைக்கு நீங்க கட்டுப்படுவதில்லை என்ற அர்த்தம் அப்படின்னு கேட்கிறார்.
இவர் என்ன நினைச்சிட்டாரு, அல்லாஹ்வுடைய கட்டளை என்னன்னா எல்லா முஸ்லீம் கண்டிப்பா 4 திருமணம் செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கான். அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி நிறைய பேர் திருமணம் செய்யறது இல்லையே அப்படின்னு அமீர்களே சொல்றாரு அப்படின்னு. அல்லாஹ் அப்படி சொல்லல, ஆப்ஷன் தான். அதாவது உங்களை நீங்கள் விரும்பினா, அதாவது அந்த வசனம் என்ன சொல்லுன்னா 4வது அத்தியாயத்து 3வது வசனம், அனாதை பெண்கள் விஷயத்தில் நீங்கள் நீதமாக நடக்க முடியாது என்று பயந்தால் உங்களுக்கு விருப்பமான மற்ற பெண்களை 2 2 பேரா 3 3 பேரா 4 4 4 4 பேரா நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். நீதமாக நடத்த முடியாது பயந்தால் ஒரு மனைவியோட நிறுத்திங்கன்னு அல்லாஹ் சொல்றான். கண்டிப்பா எல்லா முஸ்லீம்களும் 4 திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லல, ஒரு ஆப்ஷன் தான். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல 2-2 பேர் 4 திருமணம் செஞ்சிருக்காங்க. அதுதான் நான் அந்த இந்தியா டுடே உள்ள அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னேன், அதுதான் அந்த தம்பி இப்படி சொல்றாருன்னு நினைக்கிறேன். அதனால வந்து நான் ஒவ்வொரு முஸ்லீம் 4 திருமணம் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. அடுத்த
அடுத்து என்ன கேட்கிறாருன்னா, அதுவும் நம்ம நபிகள் நாயகத்திற்கு 13 மனைவிகள், குரான் 33:50 அன்லிமிட்டெட் என்கிற விசேஷித்த சலுகை அல்லாவே கொடுக்கிறார் அப்படின்னு கேட்கிறார்.
அதாவது அன்லிமிட்டெட் மனைவி கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
13 மனைவிகள் அப்படிங்கிற மாதிரி.
அதாவது 11 மனைவி பிளஸ் 2 அடிமை பெண்.
ம்
அது 13ன்ற அவர் சொன்ன எண்ணி சரிதான்.
ம்
ஆனா 13 மனைவி கிடையாது, 11 மனைவிகளும் 2 அடிமை பெண்களும் அவர் அதான் நபிநாயகத்துக்கு 11 மனைவிகளும் 2 அடிமை பெண்களும் இருந்ததாக வரலாற்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்லிமிட்டட்லாம் கிடையாது. அல்லாவே திருக்குறள் 33 அத்தியாயத்துல 51 52 வசனத்தை கண்டிக்கிறான். இனிமேல் வந்து அவங்களுடைய அந்த பெண்களுடைய அழகு உண்மை வியப்பற செய்தாலும் நீங்க வேற திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அந்த 33:50 சொல்லிட்டானால அந்த வசனத்தை நம்ம படிப்போம். 33ல திருக்குறள் 33:50, நபியே எவர்களின் மகரை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களோ அத்தகைய உம்முடைய மனைவியரையும் அல்லாஹ் போரின் மூலம் உமக்கு கொடுத்தவற்றில் உங்களுடைய வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்களையும், அதாவது அடிமை பெண்களையும் உம்முடன் ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வின் பாதையில் நாடு துறந்து வந்தார்களே, அத்தகைய உம் சகோதரருடைய, உன் தந்தையின் சகோதரருடைய புதல்வியரையும், உன் தந்தையின் சகோதரருடைய புதல்வியரையும், உன் தாய் மாமாவின் புதல்வியரையும், உன் தாயின் சகோதரியுடைய புதல்வியரையும் இப்பெண்களை மகர் கொடுத்து மணமுடிப்பதை உமக்கு நிச்சயமாக நாம் அனுமதித்துள்ளோம். இன்னும் மகரின்றியே தன்னை நம்பிக்கையாக அர்ப்பணித்துக் கொள்ளும் நம்பிக்கையுள்ள பெண்ணையும் நபியும் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் ஆகவாக்கி வைத்துள்ளோம். இது மற்ற நம்பிக்கையாளர்களுக்கு மட்டுமே, நம்பிக்கையாளர்களுக்கு அன்றி உமக்கு மட்டுமே பிரத்யேகமாக உள்ளதாகும். அந்த சகோதரர் சொல்லுகிறார், அது நபிக்கு மட்டும் பிரத்யேகமாக உள்ளது. இது மற்ற நம்பிக்கையாகிய அந்த முஸ்லிம்களுக்கு அவர்கள் மீது அவர்கள் மனைவியரின் விஷயத்திலும் அவர்களுடைய வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட விஷயத்திலும் நாம் விதியாக்கியுள்ளதை திட்டமாக நாம் அறிவோம். உமக்கு நாம் விலக்களித்ததெல்லாம் உன் மீது எவ்வித கஷ்டமும் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான். அதாவது மற்ற முஸ்லீம்கள் 4 திருமணம் தான், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி 11+2 அனுமதி கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா உன் மீது எவ்வித கஷ்டமும் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான். அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவனாக கிருபையாக இருக்கான்னு சொல்லிக்கிறான். இது என்ன கஷ்டம் இருக்குது, அது கஷ்டம் ஏற்படாமல் இருக்கிறதான்னு இறைவன் சொல்றான்னா, ஒரு உதாரணத்துக்கு சம்பவம். அதாவது நபி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாத்துக்குமே தான் நபி, உலக மக்கள் அத்தனை நபி. அவன் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் எல்லாத்துக்குமே நபி அனுப்பப்பட்டதான் இந்தி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப முஸ்லீம் ஆண்கள் நிறைய கேள்வி கேட்டு சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, முஸ்லீம் பெண்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, அந்த மாத விழா பத்தி, அந்த மென்சஸ் அந்த பீரியட் டைம் பத்தி குரான் நல்லா சொல்றான். அதுக்கு விளக்கம் கேட்கறது ஒரு பெண் விளக்கம் கேட்கறாங்க. அப்ப இந்த சுத்தம் செய்யறது எப்படி அப்படின்றத கேட்கும்போது, ஒரு மெல்லிய நறுமணம் உள்ள துணியை சுத்தம் செய் அப்படின்னு நபிகள் சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னு, அதான் சுத்தம் செய்ய நபி கூச்சம். அவங்க என்ன நபியா இருந்தாலும் அவங்க ஆண் தானே, ஒரு பெண்கிட்ட பேசுறதுக்கு வெக்கப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க. அதான் சுத்தம் போயின்னு சுத்தம் செய், நறுமணம் மெல்லிய நறுமணம் உள்ள துணியால் சுத்தம் செய், அந்த இடத்தை சுத்தம் செய். அதான் எப்படி அந்த திரும்ப திரும்ப அந்த பெண் கேட்ட உடனே தன்னுடைய மனைவியாகிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து காதல சொல்றாங்க, எப்படி நீ சொல்லிக் கொடுக்கிறது. அந்த பெண், அதாவது அன்னை ஆயிஷா மூமியனுடைய தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த பெண்ணை தனியாக அழைச்சிட்டு போய் இப்படி சுத்தம் பண்ணணும். உடனே அவங்க தெளிவு பெற்று வராங்க. ஆக சில சங்கடங்களை அவாய்ட் பண்றதுக்காக நபிக்கு நிறைய மனைவி திருமணம் செய்து வைத்து அல்ல அவங்க மூலமாக முஸ்லிம் பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற காரணம் வழிகாட்டுவதை அந்த பல காரணங்களுக்காகத்தான் நபிக்கு இந்த சலுகை அளிச்சிருக்கான். அதான் சொல்றாங்களா, உன் மீது எவ்வித கஷ்டமும் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த சலுகை கொடுத்துருக்கோம். ஏன்னா நபி முஸ்லிமான பெண்களுக்கு அத்தனை விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஏன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி நாயகத்துக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது. ஆனால் எல்லா பெண்களுக்கான அனைத்து விஷயம் சொல்லி ஆகணும், ஆண்களுக்கான அனைத்து விஷயம் சொல்லி ஆகணும். பொதுவாக யூத கிறிஸ்தவர்கள் சிலைகள் இருக்க சாரிகள் கடவுளை கடவுள் நம்பிக்கையிலான முஸ்லீம் அனைத்துக்கும் அனைத்து விஷயத்தையும் சொல்லி ஆகணுன்ற கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களுக்கு அது சிரமம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி நிறைய பெண்களை அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்கேன், அது உங்களுக்கு மட்டும் பிரத்யேகமானது அப்படின்ற விஷயத்த சொல்லி காமிக்கிறான். அடுத்த கேள்வி, கடைசி கேள்வி நினைக்கிறேன், கேளுங்க.
அடுத்து வந்து என்ன கேட்கிறான்னா, குரான் 23:6 வழக்கரங்கள் சொந்தமாக்கின பெண்கள் இதற்கு எண்ணிக்கை இருக்கா, கொஞ்சம் விளக்கவும் அப்படின்னு கேட்கிறார்.
அதாவது 23:6 சொல்றாரு.
ஆமா, 23வது அத்தியாயம்.
ஆனால் தம் மனைவியிடம் அல்லது தம் வழக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்கள் தவிர இவர்களிடம் உறவு கொள்வது நிச்சயமாக அவர்கள் பழிக்கப்படுபவர்கள் அல்ல அப்படின்னு. அதை வேற
அதான்.
இது என்னன்னா, அவர் என்ன கேட்கிறாரு, இதற்கு எண்ணிக்கை இருக்கா கொஞ்சம் விளக்கம். எண்ணிக்கை கிடையாது. அதாவது மனைவிகள் இருப்பாங்க சகாபாக்களுக்கு, போர் வரும், எதிரிகள் வம்புக்கு இருப்பாங்க. அப்போ முஸ்லீம் போருக்கு போகும்போது அப்போ வந்து போர்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த முஸ்லீம் எதிரி அவங்களுடைய பெண்களை அடிமையா பிரிச்சுட்டு வருவாங்க. ஒருவேளை முஸ்லீம் தோத்தாங்கன்னா முஸ்லீமுடைய பெண்களை அவங்க அடிமையா பிரிச்சுட்டு போயிடுவாங்க. இது ஏற்கனவே நடக்கக்கூடியது. அந்த மாதிரி பிடிச்சிட்டு அடிமையா பிடிச்சிட்டு வர்ற பெண்களை முஸ்லீம் ஜெயிச்சிட்டாங்கன்னா அடிமையா பிடிச்சிட்டு வர்ற பெண்களை அந்த போர்ல பங்கு கொண்ட சகாபாக்களுக்கு சமமா பங்கிட்டு கொடுத்துருவாங்க. இது அது ரெண்டா இருக்கலாம், மூணா இருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம். இப்போ அடிமைன்ற விஷயம் வந்து இந்த காலத்து கட்டத்துல கிடையாது, அந்த காலத்துல இருக்கு. அதுக்கு வந்து எண்ணிக்கை கிடையாது அப்படின்றதுதான் உண்மை. நான் வந்து ஆலிம்கள்ட்ட கேட்டுதான் சொல்றேன், அதுக்கு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. இதுதான் அவருக்கு நம்ம சொல்ற பதில். சரிதானே? ஏதாவது நம்ம குறை வச்சிருக்கோமா?
அல்ஹம்துலில்லாஹ். இல்லை அல்ஹம்துலில்லாஹ்.
இல்ல.
நல்லா
அதான் இதான் அந்த ஒரு ஜீசஸ் இன்வைட்ஸா, இன்வைட்ஸ் 937 என்ன அது ஏதோ ஒரு நம்பர் போட்டிருக்காரு, ஜீசஸ் இன்வைட்ஸ் 937.
ஆமா.
அவருக்கான பதில் 7 கேள்வி கேட்டார், 7க்கான நம்ம பதில் சொல்லிட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ். இதை கொண்டு இந்த பதிலை கொண்டு திருப்தி அடைவார் நம்ம நினைக்கிறோம்.
இந்த ஏழாவது கேள்வியில் அவர் கேட்குறாருல, வலக்கரங்கள் சொந்தமாக்கின பெண்கள் இதற்கு எண்ணிக்கை இருக்கா, கொஞ்சம் விளக்கவும் சொல்கிறார்ல. இதை வந்து நம்ம சொல்லிட்டோம். பைபிள்லேயே சில விஷயங்களை அதை இப்போ பேசுவோம். அடிமை பெண்களை அனுபவிக்க கட்டளையிடும் கர்த்தர். அதாவது உபாகமம் 20வது அதிகாரத்தில் 13ஆம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் அதை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் போது அதில் உள்ள புருஷர்கள் எல்லாரையும் பட்டய கருக்கினால் வெட்டி ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் மிருக ஜீவன்களையும் மாத்திரம் உயிரோடு வைத்து பட்டணத்தில் உள்ள எல்லாவற்றையும் கொள்ளையிட்டு உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு ஒப்பு கொடுத்த உன் சத்துருக்களின் கொள்ளை பொருளை அனுபவிப்பாயாக. இதில் வந்து உபாகமம் 20 40 40 20 14 அந்த கொள்ளையிடப்பட்ட அந்த பொருளை அத்தனையும் கனிமத்து பொருளை அனுபவிப்பாயாக. கொள்ளை பொருளை, கனிமத்து பொருளைன்னு சொல்லல, கொள்ளை பொருளை அனுபவிப்பாயாக. அப்போ கொள்ளை பொருள்னா அந்த பெண்களும் அதில் வந்துடுறாங்க, அதை அனுபவிக்க சொல்லுது. அது மாதிரி பைபிளில் பழைய ஏற்பாட்டில் 2 நாளாகமம் 11:21, ரெகோபெயாம் தன்னுடைய மனைவிகள் மறுமனையாட்டிகள் எல்லோரிலும் அப்சலோமின் குமாரத்தியாகிய மாகாளை சிநேகித்தான். 18 மனைவிகளையும் 60 மனையாட்டிகளையும் விவாகம் பண்ணி, அதாவது மனையாட்டி மறுமனையாட்டிகள்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பார்த்தா செகண்ட் ஒய்ஃப்ஸ்னு வருது. அப்போ 18 ஒய்ஃபான், 60 செகண்ட் ஒய்ஃபான். அப்போ 60 18 78 இது பைபிளில் சொல்லப்பட்டது. 60 மறுமனையாட்டிகளையும் விவாகம் பண்ணி 28 குமாரரையும் 60 குமாரத்திகளையும் பெற்றான். அதனால் இது வந்து ஒரு பாரதூரமான விஷயம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 மனைவி ப்ளஸ் 2 அடிமை பெண்கள் ஆக 13 பேர் இருந்தது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பாருங்க, 78 இருக்குது பைபிளில் சொல்லப்பட்டது. ஆனால் அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். அதனால் இது ஒரு பாரதூரமான விஷயம் கிடையாது அப்படின்றத இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.